கோணேஸ்வரம் ஆலயத்திலே அது கட்டப்படுவதற்கு முன்பதாக அங்கு பௌத்த ஆலயம் இருந்ததாக சொல்லப்படுவது ஒரு தவறான செய்தி. அதற்கு எந்த சரியான ஆதாரமும் இல்லை என்பதை நான் எடுத்து கூறினேன்.
அவர்கிட்ட நைஸா பேச்சு கொடுத்து பாருங்க. அவர் பேசுறதுல இருந்து பண்பாடு, நாகரிகம், வம்சாவளி வர குடும்ப கௌரவம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்ல.
கரெக்ட் மாப்பிள.
ராவன் என்பவன் ஒரு முஸ்லிம் என்பதிலே நாங்கள் அவன் ஒரு முஸ்லிம் என்பதை நாங்கள் நம்புகின்றோம் என்ப என நாங்கள் சொல்லியிருந்தோம். அந்த வகையிலே இது ஏன் எவ்வாறு
கேள்வி கேட்கணும். ஏன், எதற்கு, எப்படி, எங்கே, எப்போ, எப்பொழுது, அதுக்கான ஆன்சர்.
என்பதையெல்லாம் நாங்கள் முன்னர் விளக்கியிருந்தோம். ஆனாலும் கூட இலங்கையுடைய வரலாற்றை பார்க்கின்ற பொழுது இலங்கைக்கு விஜயன் மூலம் சிங்கள மக்கள் வந்தது என்பது சுமார் ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஆண்டுகள் என்று வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கின்றது.
சமூகம் இருக்கு. தப்பா பேசியிருந்தா மன்னிச்சுடுங்க.
அதேவேளை பௌத்த மதம் இலங்கைக்கு வந்தது என்பது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்கள் என்று சொல்லப்படுகின்றது. அதே நேரம் கோணேஸ்வரம் ஆலயம் என்பது ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அது கட்டியப்பட்ட ஒரு ஆலயம். இந்த ஆலயத்திலே ராவணன் வெட்டும் இருக்கின்றது.
தெரியுது, நீ மூடு.
இந்த ஆலயத்துக்கு சமீபமாகத்தான் நாற்பது அடி சமாதியும் இரண்டு சமாதிகளும் கன்னியா என்கிற இடத்திலே இருக்கின்றது. இந்த கோணேஸ்வரம் ஆலயம் ஒரு பௌத்த ஆலயமாக இருக்க முடியாது என்று சொன்னதை சில தமிழ் தரப்பு அரசியல்வாதிகளுக்கு நான் என்ன சொன்னேன் என்று அவர்களுக்கு புரியாமல் என்னை விமர்சிப்பதை நாங்கள் கண்டிருக்கின்றோம்.
ஏற்கனவே கொரோனா பிரச்சனை வேறு, இதில் நீங்கள் வேறயாடா.
இங்கு சிங்கள மக்கள் வருவதற்கு முன்பதாக இந்த நாட்டிலே வாழ்ந்தவர்கள் உலகின் முதல் மனிதன் ஆதாம் என்பவருடைய வாரிசுகள் இந்த நாட்டிலே காலாகாலமாக ஆதிவாசிகள் என அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள் என்பதுதான் உண்மை.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அதுக்கு முன்னாடி இருங்க, கொஞ்சோண்டு மூளை இருக்கு, போய் கக்கூஸ்ல கரைச்சிட்டு வந்துடுறேன்.
அடி ராவணனுடைய சொல்லப்படுகிற நாற்பது அடி சமாதியை இன்று வரை நிர்வகித்து வந்தவர்கள் முஸ்லிம்கள். இந்த இரண்டும் இரண்டு நல்லடியார்களுடைய சமாதி என்று காலாகாலமாக இருந்து வந்ததை நாங்கள் காணுகின்றோம். அண்மையிலே நாட்டிலே ஏற்பட்ட யுத்தம் காரணமாக அது சிதைக்கப்பட்டது. ஆனாலும் அது முஸ்லிம்களுடைய சமாதி, நல்லடியார்களுடைய சமாதி என்பதுதான் சொல்லப்பட்டிருந்தது.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ அடே.
அந்த இராவணன் ஒரு முஸ்லிம் என்பதை புரிந்து கொள்கின்றோம்.
நல்லா மனுஷன் ஏன்டாலு நான் டேஸ்டா பேசுறாரு பாரு.
எகிப்தை ஆண்ட மன்னர்களை பார்க்கின்ற பொழுது அந்த மன்னர்களுக்கும் பிராவுன் என்றுதான் அழைக்கப்பட்டார்கள். பிராவுன், ராவன் இரண்டுக்கும் இடையிலே உள்ள தொடர்பை நாங்கள் பார்க்கின்ற பொழுது
ஏதோ தொடர்பு இருக்குமோ என்ற சந்தேகம் எல்லோருக்கும் ஏற்பட்டிருக்கிறது.
இது காலகாலம் அந்நாளிலே மன்னர்களுக்கு பாவிக்கப்பட்ட பெயர் தான் அது. அது ஏன் மத்திய கிழக்கில் இருக்கின்ற அல்லது எகிப்திலே இருக்கின்ற மன்னர்களுக்கு ராவன் அல்ல பிராவுன் என்கிற பாவிக்கப்படுகின்ற போன்று ஏன் இங்கே பாவிக்க பாவிக்கப்பட்டது என்று ராவன் என்கிற ராவணன் சம்பவத்தை பார்க்கின்ற பொழுது அதனோடு ராமன், சீதா, லக்குமணன், நூம், அனுமான் என்ற பெயர்கள் வருகின்றது. இந்த பெயர்களுக்கும் சமஸ்கிருதத்துக்கும் அல்ல வட இந்திய மொழிகளுக்கும் சம்பந்தம் இருக்கிறது என்று பார்த்தா இல்லை. ஆனால் அரபு பெயரோடு சம்பந்தம் இருப்பதை நாங்கள் காணுகின்றோம். ராமன் என்று சொல்லும் பொழுதும் ரஹ்மான் என்று சொல்லும் பொழுதும் ஒரே விதமாகத்தான் பாவிக்கப்படுகின்றது. அதே போல சீதா என்பது சீதா என்று தான் நாங்கள் பார்க்கின்றோம். லக்குமணன் என்பது லுக்மான், அனுமான் என்பது நூமான்.
நீங்களே பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? ஆமா.
ஏன் இவ்வளவு ஒற்றுமை இருக்க வேண்டும்? ஒரு எழுத்தை தவிர ஏன் இந்த அளவுக்கு ஒற்றுமை இருக்க வேண்டும்? ஏன் அரபு மொழியோடு அல்லது முஸ்லிம்களோட வரலாற்றோடு ஏன் இந்த பெயர்கள் பின்னி பிணைந்திருக்க வேண்டும்?
எந்த பொட்டமண்டையனுக்கும் தெரியாது, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு யாருக்கும் தெரியாது. இல்ல இது நல்லா இருக்கும் சொல்றதுக்கு.
போதும், இருக்கட்டும்.
ஓகே,
அப்புறம் பேசலாம். உட்காரு.
வலி என்கிறோம், வாலியை தான் வலி. இதுவும் ஒரு அரபு சொல். அந்த வரலாற்று தகவல்களோடு இதனை பின்னி பிணைத்து பார்க்கின்ற பொழுது இது ஒரு முஸ்லிம் மன்னனுக்கும் ஒரு சில வேளை ராமான் என்பவர் ராமன் சொன்னாச்சு ராமான் இவர்
டெலிபோன்ல செருப்பால அடிக்க முடியாதுங்கிற தைரியத்தில் தானே இப்படி பேசுற.
இவர் நபியாகவும் இருந்திருக்கிறார், தூதராகவும் இருந்திருக்கலாம் என்பதையும் நாங்கள் நம்பி இந்த இவர்களுக்கு இடைப்ப இடையில.